டேய், போய் தெரு தெருவா கத்துறா போடா.
ஈயம் பூசுறதே, ஓட்ட உடச்சல் அடைக்கிறதே.
போடா. உங்க வீட்டுல ஏதாவது பாத்திரம் ஈயம் பூசணுமா?
ம், கொண்டாரேன். நீங்க நல்லா ஈயம் பூசுவீங்களா?
பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பூசவா?
நீங்க எங்க வேணாலும் பூசுங்க, உங்க இஷ்டம்.
வா வந்து உட்கார். உன் பேர் என்ன?
மருதாணி.
அதுதான் தொட்ட உடனே சிவந்துருச்சு.
காசு?
காசெல்லாம் வேண்டாம்.
அப்ப வேற என்னங்க வேணும்?
ஏண்டி அறிவு கட்டவள, எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம் பூச போனியா? காசை புடுங்கிட்டானுங்கல்ல.
நான் என்ன ஏமாந்தவளா? காசு எதுவும் குடுக்கலப்பு, வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்தேன்.
என்ன தண்ணி கொடுத்துட்டு வந்த?
ம், முத்தம்.
எங்க இருக்க?
டேய் டேய் கொண்டுடாதீங்களா.
கடைக்காரரே ஒரு சோடா கொடு.
யார ஐயம் பூசுறது?
ஏன் இந்தியாவிலே ஈயம் பூசல் நான் தான் கிங்கு. ஏரோபிளானுக்கெல்லாம் நான் தான் பூசிருக்கேன். ஏன் உனக்கு தான் பூசணுமா?
இப்ப நான் பூசுறேன்.
ஐயோ, ஏன்டா நடிக்கிறீங்க?
வயசு பொண்ணு வந்தா முத்தமா கேக்குற முத்தம்.
நான் எங்கடா முத்தம் கேட்டேன்?
முத்தம் கேட்ட மூஞ்சிய பாரு, இல்லாம பண்ணிடுறேன்.
ஐயா சார், அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார். அவங்க அக்கா புருஷன் தான் சார் நான். சார், டேய் டேய் பையா, டேய் நில்றா, டேய் நில் நில், டேய் சாரிடா, டேய் சாரி நில்லு, டேய்
ஐயோ
நில்லு நில்றா, டேய் மாப்ள சார், அவர் கொஞ்சம் புடிங்க சார்.
மாமனார சொல்லி பாக்குறேன்.
చెల్లమ్మ బాగున్నారమ్మా? పురుష వీటిలో మంచి పేరు తీసుకోవాలి. ఆ పెళ్లి కూడా పిలువయ్యా.
ఏమయ్యా మీ అల్లుడు పందెలగా ఉన్నారు.
కూర్చోండి.
అయ్యా.
ஏய், என்னடா எதுக்கு உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்திருக்கானுங்க?
அதான் தெரியல.
மாப்பிள கொடுக்கு
மாப்பிள சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு அமைஞ்ச மாதிரி வேற எந்த மாப்பிளைக்கு மாமனார் குடும்பம் இப்படி அமையாது. நல்ல குடும்பம், பல்லுகளை விளக்கவும். பாரு வாய, ஒவ்வொருத்த வாயிலும் தென்னை வேற இத்து போன மாதிரி தாங்க முடியலடா சாமி. எங்க திரும்ப இது என்ன திடீர்னு கருப்பு?
திஷ்டி
யாருக்கு, உனக்கா இல்ல கூட வந்தவங்களுக்கா?
எனக்கு தான்.
டேய், லொல்லு பண்ணா செருப்படி வாங்குவேன். யார் அவன் பேதியாக உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்திருக்கா? என்னடா
ఎందుకయ్యా కంగారు పడుతున్నావు? ఉంటా ఉంటా.
அடுத்து என்னையா உங்க வழக்கம்?
మంగళసూత్రం తీసుకో తీసుకోయ్యా.
தாலியா? சரி குடுறா. கட்டி மேல கட்டி மேல.
ఏమండి ఏమిటి గట్టి మేడం?
ஓ, உங்களுக்கு புரியாதோ? கொட்டண்டி கொட்டண்டி. ஏய் கத்தாதீங்க. ஏய் ஏய், ஏன் அழுவுறீங்க?
మా కూతురికి పెళ్లి అయింది.
இவன் யார் நக்க போற நாயாட்டா? டேய், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. இத நீ வாழ்க்கை பூரா அனுபவிக்கணும். என்ன விட்டுறாங்க அப்பா.
என்ன நாராயண பாத்து சும்மா நிக்கிறீங்க? ராவுகாலம் வரப்போகுது, பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லது.
ஆ.
நீங்க ரெண்டு பேரும் நல்ல. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் ஒதுங்கி போ சொன்னா கேளு. ஏய் நிறுத்து, சத்தத்தை நிறுத்து, நிறுத்து. ஏய் என்னது கல்யாணம் மண்டமா இல்ல சாவு மண்டமா?
அவன் என் தம்பி, இவளுக்கு தாய் மாமே. அவனுக்கு தான் இவ்வளவு கெட்டதா இருந்தது.
ஏய் வாய்க்கு பிளாஸ்டர் போட்டுருவேன். இந்த தாய் மாமன் நாய் மாமன்ங்கிறதெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது. இந்த பாருங்க பிளாக் பிரதர், காதல்ங்கிறது தெய்வீகமானது. அதை எந்த கருப்பட்டி தலையினாலும் பிரிக்கவே முடியாது. நாங்க ரெண்டு பேரும் சந்தையில மீட் பண்ணோம். என் மனச அவ இழுக்க, அவ மனச நான் இழுக்க, இறுதியில எக்ஸ்ட்ரீம் போய் எங்க ரெண்டு பேருக்கு லவ் டெவலப் ஆகி போச்சு. அதனால இனிமே நான் இங்கதான் தங்க போறேன். நீ வந்து ஊரை விட்டு வெளியில ஓடி போயிரு.
நான் ஊர்ல இல்லாத போது என் முறப்பொண்ணுக்கு தாலி கட்டிட்டீங்கல்ல, என் வயிற்றுச்சு சும்மா விடாது.
பர்னால வலிச்சு நக்கீர்றா.
தம்பி வந்தது வந்துட்ட, பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணு. ரெண்டு பேரும் கால்ல விழுங்க.
எங்க காலை காட்டு பாக்கலாம். இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத. தலை எது கால் எதுன்னு தெரியாது. இந்த காண்டாமிருகத்துக்கால நாங்க விடணுமா? நோ. என் சுயமரியாதை என்ன ஆகுறது?
அம்மா, நீயாவது தாய் மாமன் கால்ல விழுமா?
ஏய் ஒரே அப்பாப்பி போடு அவன் காலில் விழுந்தேன்னா. அப்படியே நின்னுட்டு ஆசீர்வாதம் பண்ண சொல்.
நல்லாருமா நல்லாரு. இந்தா என்னுடைய சர்வ மொய்ப்பணம், இத வச்சுக்கிட்டு நீங்க நல்லா வாழுங்க.
ஏய் அதை குடுறே.
பாருங்க சார், இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார். இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார். எங்கேயோ ஒரு வாரமா கரையாம்புத்துக்கிட்ட உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்கான் சார். இத வச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா? இத வச்சிருந்தாலே வாழ முடியாது. டேய் இந்தா, இத வச்சிட்டு நீயே வாழு. கமான். டேய், லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன். முற மாமன் நொற மாமன் எப்பாவது வீட்டு பக்கம் வந்த இந்த மூஞ்சியை சேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன். கமான், எல்லாரும் வாங்க வாங்க.
கடா வெட்டுவாங்களா? என்னடா அது, ஓ முறப்பண்ணியா கட்டிக்கிட்டு ஒன்னியவே வீட்டுக்குள்ள வரான்னு சொல்லிட்டு போறான்.
கல்யாணம் மட்டும் தானே நடந்துச்சு, ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்குன்னு பாத்துறேன்.
சார், அவங்கிட்ட என்ன இருக்கு போகுது?
It's my duty. உள்ள என்ன இருக்கு?
ஒரு முக்கியமான சமாச்சாரம் வச்சிருக்கேன்.
சத்தம் வருது.
சத்த வருத்தம் செய்ய.
அல்ல இல்ல, எங்கிட்ட காணிச்சாதான் உள்ள போக முடியும்.
யோ, இவர் யாரு நினைச்ச? மந்திரியோட சம்மந்தியா?
நிஜமோ?
பின்ன எங்களே செக் பண்றியா?
Sorry sir.
Pass, நீங்க போங்க.
டேய் நில்றா, பாக்கெட்ல என்னடா வச்சிருக்க?
பாஸ், பாக்கெட்டுக்குள்ள ஓட்ட.
அப்புறம் எப்படி மிஷின்ல கீ கீன்னு சத்தம் வந்தது?
அது மிஷின்ல வரல பாஸ், எனக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள்.
ஐயோ, ஏங்க யாருங்க நீங்க?
டேய்
யோ, அமைச்சரோட சம்மந்தி தள்ளியா?
அமைச்சர் சம்மந்தியா இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் மேல போக கூடாது அனாவசியமா.
டேய்
யோ, அமைச்சர் சம்மந்தி சொல்லியாச்சு, எங்க போனா உனக்கு நே தள்ளியா?
நீங்க மேல போனா என் வேலை போயிருங்க.
வேலை
போட்டு கொடுப்பாரு.
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
This room or this room?
கண்ணு, எழுந்து பாத்ரூம் குள்ள போமா. இங்க பாரு பாப்பா, நானா வந்து கதவு தட்டுற வரைக்கும்
எந்த காரணத்தை கொண்டு நான் கதவு தரக்கூடாது, அவ்வளவுதானே? No problem.
கில்லாடி பொண்ணு.
சம்மந்தி உள்ள போய் பேசலாம் வாங்க.
சம்மந்தியா? இல்ல இங்கே பேசலாம். என்ன இல்ல இங்கே பேசலாம் சொல்லுங்க.
உள்ள போய் பேசலாம் வாங்க.
உள்ளதான் பேசணும் போங்க.
வாங்க சம்மந்தி, நடங்க.
ஐயோ இரியா, இது என் பெட்ரூம்யா. இத நான் கோயில் மாதிரி வச்சிருக்கேன். என்ன தவிர வேற யாரும் இங்க அலோ பண்ணது இல்ல. எதுவா இருந்தாலும் கீழே போய் பேசலாம் வா.
கீழே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. குடும்ப நாயத்தை போய் கூட்டத்துல வச்சு பேச முடியுமா? காது காது வச்ச மாதிரி வாய் வாய் வச்சு பேசுவோம் வாங்க. அடங்க இல்ல உட்காருங்க.
சரியா, என்ன எழவு நியாயமோ அதை சீக்கிரம் பேசிட்டு இடத்த காலி பண்ணி தொலையா.
நீங்க பெரிய மனுஷரு, அப்படி எல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரே மகரு என் மச்சாரு ஞான சூரியரு. அவர் சின்ன வயசு, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம். நீங்க பெரிய மனுஷரு, அதையெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சுட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா? சேர்த்துங்க சமந்தி, சமந்தி சேர்த்துங்க. அவரை சேர்த்ததுக்கு அப்புறமாவது உங்க மண்டையில முடி முளைக்குதான்னு பாப்போம். சேர்த்துங்க, சேர்த்துங்க சமந்தி, சமந்தி சேர்த்துங்க, சேர்த்துங்க.
சரியா சேர்த்துக்கிறேன். நீ முதல்ல புற. யோ, உன் கூட வந்து ஒருத்தங்க நின்னு தானே, அவன் எங்கே காணோம்?
அது பாத்ரூம்ங்களா?
ஆமா.
அதான் நீங்க பெட்ரூம கோயில் சொன்னீங்கல்ல, அவன் பாத்ரூம பூஜை ரூம் நினைச்சு உள்ள நுழைஞ்சிட்டான். அங்க ஏதாவது சக்தி வாய்ந்த தெய்வம் இருந்தா அவனுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிட்டு வருவான்ல. இதோ வந்துட்டான்.
சம்பந்தி, பையன் இவ்வளவு கிளியடிச்சு மாதிரி வர்றான். உள்ள ஏதாவது குடிச்சாதான் இருக்கா? மூஞ்சிய பாருங்க, பேயறிஞ்ச மாதிரியே வர்றான். கண்ணு ராஜா, உள்ள ஏதாவது காத்துக்கரு பார்த்து பயந்துட்டியா? பேசுறா பேசுறா. சம்பந்தி பேச மாட்டேங்கிறா. நான் உள்ள என்ன இருக்குன்னு பாட்டு வந்துடுறேன்.
இல்ல நான் சொல்றேன் இருங்க.
இல்ல உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் ஃபர்தரா நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
இல்லைங்க, அதை நான் சொல்றேன்.
உட்கார்றா. அவன் டிரைவர் இல்ல, என் குடும்பத்தோட. உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன். கோயிலு இந்த மாதிரி கோயில் நான் பார்த்ததே இல்ல. கோயிலு வாடா, இன்னைக்கு நீ நரிமுகத்துல முடிச்சிருக்க வா.